வணக்கம் நண்பர்களே! ஆசிய கோப்பை 2025ல இந்த மேட்ச் ரொம்ப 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 முக்கியமான ஒரு மேட்ச். விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லாத ஒரு மேட்சா இருந்தது. எதனால அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எதுல இந்த UAE vs Pakistan இந்த மேட்ச் வந்து யார் வின் பண்றாங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஈஸியா சூப்பர் 4க்கு வந்து தகுதி பெற்றுருவாங்க. அதனால அந்த மேட்ச் வந்து 2 டீமுக்கும் ஒரு இம்பார்ட்டன்டான மேட்ச். அப்படி ஸ்டார்ட் ஆன இந்த மேட்ச்ல ஸ்டார்ட்டிங்லேயே பாகிஸ்தான் அணி தடுமாற்றத்தை தான் ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் கடைசியில ஷாஹீன் அஃப்ரிடியோட அவரோட அதிரடியால வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு டீசென்டான ஸ்கோருங்கிறது போட முடிஞ்சுது. பவுலிங்கில் மிரட்டுனாங்க பாகிஸ்தான் அணி. UAE பவுலிங்கில் மிரட்டுனாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பேட்டிங்கில் சொதப்புனாங்க. கடைசியில் டோட்டலாக அந்த மேட்ச் வந்து பாகிஸ்தான்கிட்ட கொடுத்துட்டு நாங்கள் வந்து விடைபெறோம்னு டோட்டலாக போயே சேர்ந்துட்டாங்க. இந்த மேட்ச் வந்து பாகிஸ்தான் வெற்றி பெற்றது மூலம் ஆசிய கோப்பை 2025ல சூப்பர் 4க்கு வந்து தகுதி பெற்றிருக்காங்க. இந்தியா விசஸ் பாகிஸ்தான் சூப்பர் 4க்கு தகுதி பெற்றுட்டாங்க குரூப் ஏ பிரிவில் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த மேட்ச்ல என்ன நடந்தது, எது நடந்தது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. வாங்க தெளிவாக வீடியோவில் போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேட்ச் வந்து நேற்று ரெண்டு டீமுக்கும் ஒரு இம்பார்ட்டண்டான மேட்ச். துபாயில் நடந்து நைட் 8 மணிக்கு நடக்க வேண்டிய மேட்ச் 1 ஹவர் லேட்டாக வந்து தொடங்கினாங்க. ஏன்னா அம்பேர் அந்த பாகிஸ்தான் அணி இந்த அம்பேர் வேலை இந்த ஃபீல்டில் இருந்தாங்கன்னா நாங்கள் வந்து அந்த மேட்ச் வந்து புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாமதப்படுத்தினாங்க. இருந்தாலும் இந்த அம்பேர் தாயா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் விளையாட வச்சாங்க. 1 ஹவர் லேட்டாக அந்த மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. 9 மணிக்கு தான் அந்த மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஃபர்ஸ்ட்டு பேட்டிங் பிடிச்ச பாகிஸ்தான் அணிக்கு ஆரம்பமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடி வந்து இறக்குனாரு நம்மளோட பவுலர், யூஏயோட பவுலர். முக்கியமான பவுலர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா சித்திக். இவர் வந்து ஸ்டார்டிங்லேயே பாகிஸ்தானுக்கு 2 விக்கெட் எடுத்து பாகிஸ்தானுக்கு ஒரு நெருக்கடியை போட்டார். அதுக்கப்புறம் பாகிஸ்தான் இன்னும் கொஞ்சம் தடுமாற்றத்துக்கு உள்ள ஆனாங்க. பக்கர் சமான் சல்மான் அலி ஒரு பார்ட்னர்ஷிப் போட ஆரம்பிச்சாங்க. சல்மான் அலியோட விக்கெட் எடுத்ததுக்கப்புறம் பக்கர் சமான் நிலைச்சு நின்று நான் வந்து எங்கள் டீமை காப்பாற்றுறேன்னு ஒரு டீசெண்டான ஸ்கோர் போட ஆரம்பிச்சார். ஒரு அருமையான ஒரு ஆப்ஷன் செடியை பதிவு பண்ணார். அவருக்கு பக்கபலமாக ஷாஹீன் அஃப்ரிடி கடைசி ஒரு 2 ஓவருக்குள்ள என்ட்ரி கொடுத்தாரு. இந்தியா கூட எப்படி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாரோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 3 பவுண்டரி 2 சிக்ஸர்னு அடித்து டக்குன்னு ஒரு 29 ரன் அடித்து ஸ்கோர் வந்து எங்கேயும் ஏற்றி விட்டுட்டாரு. ஒரு 120 ரன்னு கூட வராது அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பாகிஸ்தானோட ஸ்கோரை டக்குன்னு 146ங்கிற ஸ்கோர் லெவலுக்கு வந்து கொண்டுட்டு போனார் ஷாஹீன் அஃப்ரிடி. பக்கபலமாக இருந்தார் நம்மளோட தலைவர் ஃபக்கர் சமான். இவங்க 2 பேரும் ஒரு அருமையான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததுனால பாகிஸ்தான் அணியால 146ங்கிற ஒரு ஸ்கோர் வந்து போட முடிஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, 146 147 அடிச்ச அந்த வெற்றி இலக்கோட ஆரம்பித்த UAE அணி வந்து பார்த்தீங்கன்னா பவுலிங்கில் எந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான பர்ஃபார்மன்ஸுங்கிறது கொடுத்தாங்களோ அதே மாதிரி பேட்டிங்கில் கொடுப்பாங்களான்னா கொடுக்கவே இல்லை. டோட்டலாக அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பேட்டிங்கில் அந்தளவுக்கு பெரிய அளவில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படிங்கிறத காமிச்சிட்டாங்க. விக்கெட்டுகள் சரமாரியாக சரிஞ்சது. ஒருத்தர் கூட வந்து ஒரு ஸ்டடி பண்ணி விளையாடவே இல்லை. 105 ரன்னுக்கே பார்த்தீங்கன்னா அனைத்து விக்கெட்டையும் இழந்துட்டாங்க.
அனைத்து விக்கெட் இழந்து 41 ரன் வித்தியாசத்தில் பாகிஸ்தான் ஒரு அருமையான வெற்றியை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த வெற்றியின் மூலம் பார்த்தீங்கன்னா அசால்ட்டா சூப்பர் போருக்கு வந்து தகுதி பெற்றுட்டாங்க பாகிஸ்தானி. இந்த மேட்ச் வந்து பாகிஸ்தான் வெற்றி பெற்றதுக்கான முக்கியமான காரணம், ஒரு டர்னிங் பாயிண்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் ஷாகின் அஃப்ரிடி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவரு பாகிஸ்தான் தட்டு தடுமாறிட்டு இருந்தாங்க பேட்டிங்கில். பக்கர் சமான் மட்டும்தான் ஓரளவுக்கு நிலைச்சு நின்று ஆடினார். ஒரு அருமையான 50 ரன் அடிச்சாரு. மற்றபடி யாரும் பெரிய லெவலில் இன்னிங்ஸை பில்ட் பண்ணவே இல்லை. பாகிஸ்தான் ஒரு டீசெண்டான ஸ்கோர் போடுறதுக்கே தடுமாறிக்கிட்டு இருந்த நிலையில கடைசியில் ஒரு 2 ஓவரில் போட்டு புரட்டி எடுத்தார் யூஏயோட பவுலர்களை. டக்குன்னு 3 பவுண்டரி 2 சிக்ஸர் அடிச்சு 29 ரன் அடிச்சு ஒரு பெரிய ஸ்கோர், ஒரு டீசெண்டான ஸ்கோர் வரதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது ஷாகின் அஃப்ரிடி தான். பவுலிங்லேயும் பார்த்தீங்கன்னா 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. அதனால பாகிஸ்தான் இன்னைக்கு வெற்றி பெற்றதுக்கான முக்கியமான காரணம் என்ன பொறுத்த வரைக்கும் ஷாகின் அஃப்ரிடியோட பேட்டிங் அண்ட் பவுலிங் ரெண்டுமே வந்து ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இந்த மேட்ச் வந்து கம்ஃபர்டபுளாக வின் பண்ணதுனால அசால்ட்டாக வந்து போயிட்டாங்க, சூப்பர் போருக்கு தகுதி பெற்றுட்டாங்க பாகிஸ்தானியை பொறுத்த வரைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்மளோட shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணீங்கன்னா நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் கொஞ்சம் நம்ம சேனலை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்மால் யூடியூபர் தான், உங்கள் ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye friends.